நிதியாண்டின் முதல் காலாண்டு முடிவுகள் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்தியன் வங்கி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் பேசிய இந்தியன் வங்கியின் தலைமை நிர்வாக இயக்குநர் எஸ் எல் ஜெயின் இந்தியன் வங்கியின் உலகளாவிய வர்த்தக மதிப்பு பதினோரு சதவிகிதம் அதிகரித்து ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து இருபதாயிரம் கோடியை எட்டியுள்ளதாக தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய அவர் வங்கியின் நிகர லாபம் ஜூன் இருபத்தி மூன்றில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்று ஒன்பது கோடியில் இருந்து நாற்பத்தி ஒரு சதவிகிதமாக உயர்ந்து ரூபாய் இரண்டாயிரத்தி மூன்று கோடியாக உள்ளது என்று தெரிவித்தார் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரூபாய் ஐந்தாயிரத்து எழுநூற்று மூன்று கோடியாக இருந்த நிகர வட்டி வருமானம் எட்டு சதவிகிதம் உயர்ந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரூபாய் ஆறாயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு வங்கியின் பத்து அதிகரித்து ரூபாய் ஆறு கோடியாக உள்ளது சில்லறை விற்பனை விவசாயம் மற்றும் எம் எஸ் எம்இக்கான முதலீடு ஜூன் இருபத்தி மூன்றில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து கோடியிலிருந்து மூன்று லட்சத்து பதிமூன்றாயிரத்து முன்னூற்று ஒரு கோடியாக பதிமூன்று சதவிகிதம் ஆண்டு வளர்ச்சி அடைந்துள்ளது தொழில் வளர்ச்சியில் உள்நாட்டு முன்னேற்றத்திற்காக அறுபத்தி இரண்டு சதவிகிதம் பங்களிப்பு உள்ளது சில்லறை வணிகம் வேளாண்மை மற்றும் எம் எஸ் எம்இ முன்னேற்றங்கள் ஆண்டிற்கு பதினைந்து சதவிகிதம் பத்தொன்பது சதவிகிதம் மற்றும் ஆறு சதவிகிதம் வளர்ச்சி அடைந்துள்ளது வீட்டுக்கடன் அடமானம் உட்பட பதிமூன்று சதவிகிதம் அதிகரித்துள்ளது மொபைல் பேங்கிங் பயனர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு முப்பத்தி மூன்று சதவிகிதம் அதிகரித்து ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்தை எட்டியுள்ளது